நம்ம வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் லேசி அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருச்சபை. அங்கு கர்த்தருடைய வீடாகிய திருச்சபையிலே கர்த்தருடைய ஜனங்கள் அங்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலே தேவனை தொழுது கொள்வது அவசியம்தானா என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாயிருந்தால், வாருங்கள், கர்த்தருடைய சொந்த ஜனங்கள், தேவனுக்கு சொந்தக்காரர்கள், இப்படியாய் மனித குலத்திலே தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படி தேவனுடைய ஜனங்கள் ஓய்வு நாளாகிய பரிசுத்த நாளாகிய அந்த ஞாயிற்றுக்கிழமையை பரிசுத்தமாய் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய கட்டளையாய் இருக்கிறது.
கிறிஸ்துவுக்குள் அன்பான
அதற்காக சபை, திருச்சபை கூடி வந்து அவரை ஆராதித்து, அவரை பாடி, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அந்த விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் பூமியிலே எதை கட்டவிக்கிறோமோ பரலோகத்திலும் கட்டவிக்கப்படும், பூமியிலே எதை கட்டுறோமோ அது பரலோகத்திலும் கட்டப்படும் என்று சொன்ன தேவனுடைய வல்லமையை நாங்கள் கட்டவிழ்த்து விட்டு நாங்கள் தேவ சபையிலே ஒன்று கூடி அங்கு நாங்கள் ஜெபிப்பதினால் தேவனுடைய பிள்ளைகள் அங்கு பரிசுத்தமாகிறார்கள். ஏனென்றால் பாவிகளாய் இருக்கிற நாங்கள் அங்கு பாவத்திலே இருப்போமாயிருந்தால் நாங்கள் வாழ்வடைய மாட்டோம். அதனாலே தேவனை நாங்கள் தொழுது கொள்ளும் போது, அவரை உயர்த்தும் போது, அவரை பிரஸ்தாபப்படுத்தும் போது இந்த பாவத்தில் இருந்து விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கும். சத்துருவில் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாய், பாவ இருளிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ஆதாம் முதல் மனுஷன், எல்லா மனுஷரும் அதை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கண்டு ஏற்ற துணையை அங்கு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய தோட்டத்திலே அங்கு இனிமையாய் இன்பமாய் நிறைவாய் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த பகல்லே குளிர்ச்சியான வேளையிலே தேவனோடு பேசி உறவாடி அங்கு சந்தோஷமாய் இனிமையாய் தங்களுடைய நாட்களை கழித்தார்கள். அவர்களுக்கு அங்கு சத்துரு வந்து அவர்களை வஞ்சித்து அவர்களுக்கு அந்த கீழ்ப்படியாமை, தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாத அந்த காரியத்தை அவர்களுக்குள்ளே வைத்தபடியால் பாவம் அங்கு உட்பிரவேசித்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்.
பாருங்கள், நிறைவான வாழ்க்கையில இருந்த ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டம் இப்பொழுது குறைவுபட்டு குறைவான வாழ்க்கைக்குள்ளே அவர்கள் கடந்து வந்தார்கள். அதனால் தான் அன்றையிலிருந்து மனுஷனுக்குள்ளே பாவம் பிரவேசித்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த பாவம் இச்சையினால் அங்கு கற்பம் தரிக்கப்படுகிறது என்பதை வேதம் எங்களுக்கு சுட்டி காட்டுறது. பாருங்கள், ஏதேன் தோட்டத்தில் எப்படியா இருந்தவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தபடியால் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டார்கள். ஏனென்றால் பாவம் மென்மேலும் அங்கு வாழ வைக்காது. அது கூட கூட அந்த பாவத்தின் காரியம் நடக்கும், அது மரணத்தை கடைசியிலே முடிக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்துக்குள்ளே தான் சாத்தான் வஞ்சித்தான், பாவம் மனுஷனுக்குள்ளே வந்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் மனிதன் குறைவுபட்டான் என்று சொல்லி, மனித குலத்திலே குறைவு உண்டானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த குறைவுள்ளவனை குறைவற்ற வாழ்க்கையை கொடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அங்கு திருச்சபையிலே நாங்கள் மக்களாய் தேவனுடைய ஜனங்களாய் ஒன்று கூடுகிறது காரணம், அங்கு திருச்சபையிலே நாங்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பாவ இருளில் இருக்கிறவர்களும் சத்துருவினால் அடிமைத்தனத்திலே இருக்கிறவர்களையும் விடுதலை ஆக்கும்படிதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். அதை தான் நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். யார் யாரெல்லாம் வேதனைப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் எங்கள் தேவனை நாங்கள் அங்கு கொடுத்து தேவனை சொல்லி அவர்களை மனம் திருப்பி தேவ சபையிலே வைத்து அவர்களை தேவனை ஆராதனை செய்ய நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் தேவன் அதற்காகவே பூமிக்கு வந்தார். எங்கள் பாவ இருளை போக்கவும் சத்துருவின் அடிமைத்தனத்தில் இருந்து எங்களை விடுதலையாக்கவும் வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் பாவத்தோடு பரலோகம் செல்ல முடியாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் அந்த பாவத்துக்குள்ளே கிடந்தால் எங்களுக்குள்ளே ஒரு நித்திய உயிர் உண்டாகாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் கர்த்தருக்கு சொந்தமானவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பூமியிலே நாங்கள் தேவனை நோக்கி பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் பூமியிலே ரெண்டோ மூன்று பேர் ஒருமனப்பட்டிருந்தால் அங்கு அவர்கள் நடுவிலே இருப்பேன் என்று சொன்ன தேவன், அதனால் தான் திருச்சபையிலே எப்படியாய் ஜனங்கள் ஒன்று கூடி அவரை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். அவர் எங்களுக்கு வாசமாய் இருப்பார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஏனென்றால் அவர் வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவர். அவர் சகலது நன்மைக்கு ஏதுவாய் எங்களுக்கு செய்து முடிக்கிறவர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்.
அங்கு ரோமர் 6வது அதிகாரம் 23வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் அங்கு பாவத்தில் இருந்து விடுதலையாக்கி, அந்த மரணத்தில் இருந்து, பாவத்தினால் வருகிற அந்த மரணத்தில் இருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களை அவர் ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், பாவம் எப்படி மனிதனுக்குள் பிரவேசித்தது என்று சொல்லி கண்டார். ஆதி தாய் தகப்பன் அங்கு அவர்கள் செய்த அங்கு பாவத்தின் நிமித்தம் மனித குலத்துக்கே அங்கு அந்த பாவம் பிரவேசித்தது. அதனால் தான் பாவி என்று சொல்லப்படுகிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் துன்மார்க்கனுடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது, பாவிகளின் வழியிலே நிற்கக்கூடாது என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது. ஏனென்றால் இந்த பாவி, பாவ வழிகள், பாவம் இவைகள் எல்லாம் மனுஷனுக்கு உண்டாகிறது எதனால் என்று சொல்லி கண்டார். யாக்கோபு 1:5 சொல்லப்படுகிறது, பின்பு இச்சையானது மனுஷனுக்கு ஏற்படுகிற இச்சை அங்கு கற்பம் தரித்து அது பாவத்தை பிறப்பிக்கும். அதாவது அங்கு 2-3 மடங்கு அந்த பாவங்களை பிறப்பிக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஏனென்றால் அதற்காக எங்களை ஆண்டவர் படைக்கவில்லை, அதற்காக எங்களை படுத்தவில்லை. அவர் எங்களை நல் வழிப்படுத்துவதற்காகத்தான் எங்கள் தேவன் எங்களை படைத்திருக்கிறார். எங்களை அழிக்க அல்ல, எங்கள் ஆக்கமுள்ளவர்களாய் இருக்கும்படிதான் இந்த பூமியிலே எங்களை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். மனிதன் இச்சையான பாவத்துக்கு வழியாகிற காரியத்தில் இருந்து, அந்த மரணத்தில் இருந்து எங்களை விடுதலையாக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு ஜீவனும் வல்லமையுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த இச்சையான பாவத்தை போக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் கற்றுத் தருகிறது என்றால், நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது. ஏனென்றால் பாவம் மனுஷனுக்குள்ளே என்ன செய்யும் என்றால் மனுஷனுக்கு ஈச்சியை போட்டு மரணத்தை கொண்டு வந்துடும். ஆகவே அந்த சத்துருவுக்கு நாங்கள் அடிமையாவோம், பாவ இருள் எங்களை மூடிக்கொள்ளும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்.
அங்கு விடுதலை இல்லாத தன்மையாய் நாங்கள் இருந்து விடுவோம். விடுதலை இல்லாத தன்மை என்றால் நோய்கள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இவைகளுக்குள்ளே நாங்கள் மூடப்பட்டு விடுவோம். எது என்ன காரணம் என்றால் பாவம், அங்கு சத்துருவின் அடிமைத்தனம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த ரெண்டிலிருந்தும் நீங்கள் விடுதலை ஆக வேண்டும் என்று வேதம் கற்றுத் தருகிறது. ஏனென்றால் இப்பொழுது இந்த பூமியில உங்களுக்கு ஒரு வியாதி படுக்கையில இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அந்த வியாதி படுக்கை இந்த பூமியில் மட்டும்தான். பரலோகத்துக்கு செல்லும் போது தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீங்க காணக்கூடிய, இந்த பூமியிலும் கஷ்டப்பட்டு பரலோகத்திலும் நீங்க கஷ்டப்படாதபடி தேவனை அண்டிக் கொள்ளும் போது, ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் மாற்றங்கள் அடைவீர்கள். உங்கள் மனம் புதிதாகிறதுனால் பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் மாறுவீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மனிதனுக்குள்ளே உண்டாகிற அந்த சுபாவத்தினால் அங்கு அடிமைத்தனங்கள் எங்களுக்குள்ளே வருகிறது. கோபம், பாலிய இச்சை, இப்படிப்பட்ட காரியங்களினால் எங்களுக்குள்ளே பாவம் பிரவேசிக்கிறது. அந்த பாவத்தில் இருந்து விடுதலை அடையும்படிதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை அங்கு சிலுவையிலே அங்கு சிந்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சுத்திகரிப்புக்காகத்தான் இந்த பூலோகத்திலே இந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை நாங்கள் கை கொள்ளும் போது நிச்சயமாகவே எங்களுக்கு ஒரு நித்திய ஜீவனை தருவேன் என்று சொன்னவர் நிச்சயமாய் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர், உண்மை உள்ளவர். அவர் எங்களுக்கு தந்தருளுவார். அதற்காகத்தான் நீங்கள் எல்லாரையும் நாங்கள் அழைக்கிறோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த திருச்சபையின் நோக்கம் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறது. இதனால் தான் ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஒன்று கூடி எங்கள் தேவனை பாடி ஆதரிச்சு அங்கு துதி சொல்லி எல்லாவற்றுக்கும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து நாங்கள் செயல்படுவதன் காரணம் அங்கு தேவனை நாங்கள் அவருடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். யோவான் 8வது அதிகாரம் 34வது வசனம், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், எங்களுக்கு ஒரு பாவம் ஆட்கொள்ளுவது என்றால் எங்கள் சுபாவத்திலே அந்த பாவம் ஒட்டி இருக்கிறது. அந்த பாவம் ஒட்டி இருக்கிற அந்த பாவத்தை நாங்கள் வெளியே கொண்டு வந்தால் அது பாவமாய் மாறுகிறது, அடிமைத்தனமாய் மாறுகிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், கொலை செய்யாதிருப்பாயாக. ஆனா கொலை செய்தால் அது பாவத்துக்கு உட்படுகிறது. ஏனென்றால் தேவனுடைய கட்டளையை மீறுகிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ஏனென்றால் இதனால் தான் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் பிள்ளையாய் குமாரனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினா, இந்த இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினா மெய்யான விடுதலை. உங்கள் நோயாய் இருக்கலாம், உங்கள் கஷ்டமாய் இருக்கலாம், உங்கள் கடனாய் இருக்கலாம், எதுவாய் இருந்தாலும் இந்த இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், அவரை ஏற்றுக்கொண்டு அவரை பக்தி வைராக்கியத்தோடு இருக்கும்போது அவர் உங்கள் வியாதியை எதுவாயிருந்தால் எப்பேற்பட்ட வியாதியை குணமாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நாங்களும் இசைந்து இணைந்து போகும்போது நிச்சயமாகவே ஒரு நல்வாழ்வை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருச்சபைக்குள்ளே வருகிறவர்களுக்கு என்ன நடக்கும் என்றால், அங்கு 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறீர்கள், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பாருங்கள், கிறிஸ்துவுக்குள் வரும்போது அவருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். நாங்கள் திருச்சபையிலே போய் இருக்கும்போது 2 3 பேரை நாமத்தில் எங்கு கூடாலும் அங்க வாசம் செய்வேன் என்று சொன்னோம். அந்த இடத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறபடியா உங்களுடைய பழைய காரியங்கள், அங்கு தீமையான தீங்கான எண்ணங்கள், நன்மை செய்ய முடியாத தன்மைகள், இவைகள் எல்லாம் ஒரு மாற்றத்துக்குள்ளாக வரும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த பழைய உங்களுடைய பழைய ஜென்ம சுபாவங்கள் அங்கே மாற்றப்படுகிறது. திருச்சபை மக்கள் மத்தியிலே, திருச்சபையிலே 2 3 பேர் கூறுற இடத்திலே, அந்த இடத்திலே உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய பழைய சுபாவங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு எல்லாம் புதிதாக்கப்படுகிறது. யாரால் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது. அவருடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபம் பண்ணும்போது, அவரை நாங்கள் எங்கள் உதடினால் துதிக்கும் போது இவைகள் எல்லாம் புதிதாய் புதிதாய் எங்கள் நரம்புகள் புதிதாகும், எங்கள் கலன்கள் புதிதாகும், எங்கள் சிந்தைகள் புதிதாகும், எங்கள் எண்ணங்கள் புதிதாகும். இதனால் வியாதிகள் எல்லாம் வேதனைகள் எல்லாம் அகன்று போகும். அதனால் தேவ சமாதானம் எங்களுக்குள்ளே வரும். அதனால் நாங்கள் வாழ்வடைய முடியும் என்பதை, அதனால் தான் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், கலாத்தியர் 6வது அதிகாரம் 15வது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரணம். அதாவது எங்களுடைய உள்ளான மனது அங்கு புதிதாக வேண்டும், புதிதாய் மாற்றப்பட வேண்டும். அதற்கு நாங்களாய் மாற முடியாது. எங்களுக்குள் வாசம் என்ற தேவனுடைய வார்த்தைக்குள் வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாய் உங்களுடைய பாவ கறைகள் உங்கள் இருதயங்கள்ல உங்கள் சிந்தைகள்ல இருந்து ஒட்டி கொண்டிருந்த அந்த பாவ கறைகள் எல்லாம் அங்கு அகற்றப்படும் போது புதிய கலன்கள், புதிய பிளட்டுகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் புதிய சிருஷ்டியே அதுக்கு காரியமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ரோமர் 6:20 சொல்லப்படுகிறது, பாவத்துக்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவர்களாய் இருந்தீர்கள். முன்பு பாவத்துக்கு இருந்தீர்கள், இப்பொழுது நீதிக்குள்ளே வந்துட்டீங்கள். இந்த நீதி யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அவருடைய வார்த்தை தான் நீதியாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் தான் சொல்லப்படுகிறது, அங்கு இயேசு கிறிஸ்து எல்லா மனுஷருக்கும் அந்த பாவ அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலையாக்க அவர் விரும்புகிறார். அவர் ஒரு மதத்துக்காக வரவில்லை அல்லது ஒரு மார்க்கத்துக்காக வரவில்லை. எங்கள் வாழ்வியலை நல்ல வழிகாட்டியாய் அங்கு வந்தவர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துவினால் மனுஷனுக்குள் மனமாற்றம் வர வேண்டும். அந்த மனமாற்றம் தான் உண்மையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்தில் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் என் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான் என்று. அங்கு இயேசு கிறிஸ்து அதனால் தான் உங்களை இன்றைக்கு அழைக்கிறார், உங்களை மீட்கிறார், உங்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏன் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொல்லுகிறோம் என்றால், அவர் தான் மெய்யான ஒளி, இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்க வல்லவர், எல்லா மனுஷரையும் அங்கு மனம் மாற்ற வல்லவர் அவர்தான். நாங்கள் அவரை குறித்து சொல்லலாம ஒழிய, ஆனால் உங்களுடைய மனங்கள், உங்கள் ஒவ்வொருடைய மனங்களும் புதிதாகிறதினால் அவர் வல்லமையாய் கிரியை செய்வார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், பழைய ஆதி தாய் தகப்பன் ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே இனிமையான இன்பமான சமாதான வாழ்வைத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சத்துரு அந்த தோட்டத்துக்குள்ளே புகுந்து அந்த பாவ இருளை அவர்களுக்குள்ளே வைத்து விட்டான். என்னத்தில் என்றால் அவர்களுடைய சிந்தையிலும் இருதயத்திலும் அங்கு பாவ இருளை வைத்த போது அந்த தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியாய் அனுப்பப்பட வேண்டிய நிலைமை எங்கள் ஆண்டவரால் வந்துவிட்டது. ஏனென்றால் அவர் நீதி உள்ள தேவன், நீதியைத்தான் செய்வார். நாங்கள் பாவம் செய்தால் பாவம் செய்கிறதுக்கு தக்க பலனை நாங்கள் அடைவோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதோடு பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் நீதி உள்ள தேவன். நீதி அற்ற காரியங்களுக்கு அவர், அநீதி உள்ள காரியங்களுக்கு அவர் தண்டனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அந்த தோட்டத்துக்குள்ளே இழந்ததைத்தான் இன்றைக்கு நாங்கள் மறுபடியும் அங்கு இயேசு கிறிஸ்துவின் ஊடாக அங்கு வருவதற்கு தேவனுடைய திட்டம் திருச்சபை, தேவனுடைய திட்டம் கிறிஸ்துவின் மூலம் அந்த திருச்சபையில இருக்கிற அத்தனை பேரையும் ஆண்டவர் தன்னுடைய புத்திரர் என்று சொல்லுகிறார். ஆகவே நாங்கள் அவருடைய புத்திரராய் இருக்கும்போது அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி, எங்களுக்கு ஒரு ஆலோசனைக்காரராய் இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ அங்கு ஆலோசனை தந்து அவர் எங்களை வழிகாட்டுற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். அந்த ஆளுகைக்குள்ளே நீங்களும் நானும் வர வேண்டும் என்று தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே என் ஆதி தாய் தகப்பன் அங்கு இழந்ததை நாங்கள் இப்ப இனி நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த பூமியிலே மரணம் வந்தாலும் பரலோகத்திலே எங்களுக்கு ஒரு நித்திய ஜீவன் அளிப்பேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாய் அந்த நித்திய ஜீவனுக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த நித்திய ஜீவனுக்காய் நாங்கள் திருச்சபையிலே ஒன்று கூடுகிறோம். அந்த நித்திய ஜீவனுக்காய் தேவனை நாங்கள் ஆராதித்து அவருடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருந்தார்கள். அவர்கள் அதை விட்டு வெளியே எகிப்து தேசத்துக்கு போனார்கள். ஏனென்றால் அந்த தேசத்திலே பஞ்சம் வந்தபோது அந்த பஞ்சத்தை போக்கும்படி அவர்கள் வெளியே போய்விட்டார்கள். பாருங்கள், அங்கு அவர்கள் என்ன நடந்தது? அவர்களுக்குள்ளே அடிமைத்தன வாழ்வு, கட்டுப்பாடு, கடுமையான உழைப்பு. அங்கு அவர்கள் அந்த இடத்திலே களைத்து போனார்கள். ஏன் அடிமைத்தனத்தினால் களைத்து போனார்கள்? தேவனை துதிக்க வேண்டிய ஜனங்கள், துதித்த ஜனங்கள் அந்த அடிமைத்தன வீடாகிய எகிப்திலே அங்கு இருந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர்கள் வாழ்வு குறைவுபட்டது. ஏனென்றால் தேவனை தேடாமல் விட்டு விட்டார்கள். அங்கு மனதிலே வேதனைகள், துன்பங்களை அனுபவித்தார்கள். அடிமைத்தன வீடு, அங்கு தேவனை அறியாதவர்கள் மத்தியிலே தேவனை அறியாதவர்கள் அடிமை அவர்களை ஆட்கொள்ளும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து தான் அந்த அடிமைத்தனத்தையும் அந்த சத்துருவில் இருந்து ஜெயத்தையும் அந்த சிலுவையிலே எங்களுக்கு பெற்று தந்தார். இதனால் தான் நாங்கள் அவரை போற்றவும் திருச்சபையிலே சேர்ந்து ஆதரிக்கவும் நாங்கள் ஒன்று கூடுகிறோம். அந்த இடத்திலே ஒரு மனம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அங்கு எகிப்து தேசத்திலே அங்கு இஸ்ரவேலருக்கு குறைவுபட்டது. அந்த குறைவு அங்கு திரும்பவும் அவர்கள் அங்கு தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் அந்த குறைவு அவர்களுக்கு வேதனையை கொடுத்தது, துன்பத்தை கொடுத்தது. அதனால் தான் அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தின் நிமித்தம் புறப்பட பண்ணி, அந்த எகிப்து தேசத்திலே இருந்து புறப்பட பண்ணி வனாந்தர வழியாக அந்த கானான் தேசத்திலே கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அப்படித்தான் இப்பொழுது நாங்கள் பாவ அடிமைத்தனத்திலே இந்த உலகத்துக்குள்ளே கிடந்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து எங்களுக்கு வெற்றியும் ஜெயத்தையும் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சிலுவையிலே எடுத்து தந்து விட்டார். நாங்களும் அதை ஜெயிக்கிறவர்களாய், அதை ஆண்டவற்ற அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிறவர்களாய், அவருக்கு கீழ்ப்படிவுள்ளவராய், பயபக்தி உள்ளவர்களாய் நடக்கும்போது நாங்களும் இந்த கானான் தேசத்தின் நிறைவான வாழ்வை அவர்கள் கண்டது போல, இஸ்ரவேலர்கள் கண்டது போல, தேவ ஜனங்கள் கண்டது போல நாங்களும் எங்கே எங்கே எல்லாம் அங்கு தேவன் பக்கம் திசை திருப்பப்பட வேணுமோ அப்படியாய் நாங்கள் திசை திருப்பப்பட வேணும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் தெற்கத்தி வெள்ளத்தை திசை திருப்புமா போல் ஒவ்வொருடைய இருதயங்களும் சிந்தைகளும் இந்த தேவனுடைய பக்கம் திசை திருப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நன்மையான நல்ல வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லி நீங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், நாங்கள் ரோமர் 12:1-2 சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க சகோதரர்களே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதா உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆகுங்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்தவம் ஒரு வாழ்வியல் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். வாழ்வியலுக்கு எங்களுக்கு ஒரு ஆலோசனை தருகிற இடமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், எங்கள் குறைவுள்ள வாழ்க்கை எகிப்தாய் இருந்தது. அந்த எகிப்திலே இருந்து குறைவில்லாத வாழ்க்கையை கொடுக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த பூமிக்கு வந்து அவர் தன்னுடைய வனாந்தர வாழ்வு அவருக்கு உண்டானது. ஏனென்றால் எங்களை மீட்கும்படி அவர் வனாந்தர வாழ்வை அவர் இந்த பூமியிலே கண்டு கொண்டார். வனாந்தர வாழ்விலும் அவர் குறைவற்ற வல்லமையும் மகிமையும் அங்கு செய்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியாய் தேவ ஜனங்களாகிய நாங்களும் குறைவற்ற வல்லமையும் தேவ மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் நிறைவான வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்ல வேண்டும்.
அங்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அங்கு எகிப்தில் இருந்த இஸ்ரவேலர்களுக்கு கொண்டு வந்து தேவன் அந்த தேசத்தை கொடுத்தார். அப்படி எங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நிறைவான வாழ்க்கையில தான் நித்திய வாழ்க்கை எங்களுக்கு உண்டாகும். அதனால் தான் நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று சொன்னவர் கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறோம். சமாதான வாழ்வு சத்தியத்தினால் கிடைக்கும். அதனால் புதிய வானத்திலும் புதிய பூமியிலும் நாங்கள் வாழ வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் புதிய வானத்திலும் புதிய பூமியிலும் எங்களுக்கு புதிதான ஒரு காரியத்தை, புதிய சிருஷ்டியாய், புதிய மனிதனாய், புதிய இடமாய் எங்களை மாற்ற அவர் வாஞ்சை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்களும் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ, கவலைகள், கண்ணீர்கள், கடன்கள், வியாதிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் உங்களுக்கு குணமாகும். நீங்கள் விசுவாசிங்கள். ஏசப்பா, நீங்கள் என்னிடத்திலே வந்து இந்த வியாதியா இருந்தால் வியாதியை குணமாக்குங்கன்னு கேளுங்க. அல்லது கடன் பிரச்சனையிலே வேதனையிலே தவிக்கிறீர்களா, இந்த இடத்தில் இருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று கேளுங்கள். இயேசுவின் நாமத்திலே கேளுங்கள், அவர் உங்களுக்கு தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அது உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றிலும் வழி நடத்துவாராக. ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த சங்கம வானொலிக்காய், லேசியானா மனைவி பிள்ளைகள் சந்ததிக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என் தேவனே, அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் எல்லைகளை பெரிதாக்கி உம்முடைய கரம் அவர்களோடு இருந்து அவர்கள் எல்லைகளை பெரிதாக்கி தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். போக்கிலும் வரத்திலும் துணை நில்லும். அங்கே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வீடுகளையும் சந்ததிகளையும் சபைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யார் யார் வேதனையோடு கவலையோடு கண்ணீரோடு கஷ்டத்தோடு துன்பத்தோடு ஆண்டவரே இருக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். சகல துதி கன மகிமை உமக்குரியது அப்பா, உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.